ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் ஒரு துயரமான சம்பவம் தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் இருக்கிற கேரளா வயநாட்டில் ஒரு இயற்கை பேரழிவு ஏற்பட்டிருக்கு.
கேரளாவில் வடக்கு பகுதியில் கனமழை பெய்து வந்த நிலையில் அங்கே இருக்கிற புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமான வயநாட்டில் பயங்கரமான நிலச்சரிவு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலச்சரிவால் பல பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. மேலும் பலர் படுகாயத்துடன் ஹாஸ்பிட்டலில் வந்து சிகிச்சை பெற்றுட்டு வரதா தெரிவிச்சிருக்கிறாங்க. கேரளாவில் இதுவரை கண்டிராத பெரும் இயற்கை பேரழிவு அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவுடைய முதலமைச்சர் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அதோட இந்த பகுதியுடைய ஒரு முக்கிய பாலம் இடிந்து விழுந்த காரணத்தினால மீட்பு பணிகள் கூட பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாற்று பாலம் கட்டுறதுக்கும் இராணுவ பொறியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கதா தகவலில் வெளியாயிருக்கு. அந்த பகுதியில் இணைய இணைப்பு இல்லாத காரணத்தினால மீட்பு பணியுமே கடினமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே அதிகளவு எண்ணிக்கை கொண்ட மீட்பு குழுக்களோட மீட்பு பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று வர நிலையில் இன்னும் பலர் நிலச்சரிவில் சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பேருக்கு மேலே மரணம் அடைஞ்சிருக்கிறதா இப்போ வரையும் உள்ள தகவலில் வந்திருக்கு. கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்காக அமீரகம் உட்பட பல நாடுகளும் தங்களோட இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நிலச்சரிவால் கேரளாவில் ஏற்பட்ட பாதிப்பை தொடர்ந்து இன்றும் நாளையும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ துக்க நாளாக அறிவிச்சிருக்கிறாங்க அங்கே இருக்கிற அமைச்சர். தற்போது வர கேரளாவில் பல பேர் சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் வந்து எடுக்க எடுக்க பல உடல்கள் வந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல பேர் இன்னும் காணாமல் போயிருக்கிறதாவும் அவங்கள விரைவில் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலும் தீவிரமாக மீட்புக்குழு செயல்பட்டிருக்கு அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலச்சரிவில் வயநாடை சுற்றி இருக்கிற பல பகுதிகளும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால அங்கே இருக்கிற ப எல்லா இணைப்புகளுமே துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் இறந்தவர்களோட எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க கூடும் அப்படின்னு அஞ்சப்பட்டு வரதா தெரிவிச்சிருக்கிறாங்க. கோவை மாவட்டம் சூலூர் விமானப்படை மையத்திலிருந்து ரெண்டு விமானப்படை வந்து ஹெலிகாப்டர்கள் வந்து வயநாட்டு மீட்பு குழுக்கு அனுப்பப்பட்டு மீட்பு பணியில் இரநூத்தி ஐம்பது வீரர்களும் உள்ளூர்வாசிகளும் ஈடுபட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. உயிரிழந்தவங்களுக்கு ரெண்டு லட்சம் வழங்கப்படும் நிதியுதவியாகவும் அதே மாதிரி காயமடைந்தவங்களுக்கு ஐம்பதாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் அறிவிச்சிருக்கிறாரு. அதே போல் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்கிறதா தகவலில் வெளியாயிருக்கு. கேரள அரசுக்கு தேவையான உதவிகள் வழங்குறதுக்காக தமிழக அரசு தயாராக இருக்குது அப்படின்னு முதல்வர் தெரிவிச்சிருக்காரு. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களை நேர்காணல் செய்யறதுக்காக எதிர்க்கட்சி தலைவர் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு வர உள்ளதா காங்கிரசுடைய மூத்த தலைவர் கே சி வேணுபாலு அவங்க தெரிவிச்சிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம் தலைவரும் அதே மாதிரி அவங்களுடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி கேட்டோன்னே மனசு ரொம்பவே ஆழ்ந்த இரங்கலுக்கு போயிடுச்சு, ரொம்பவே சோகமாயிட்டு. என்னோட எண்ணங்கள் மற்றும் பிரார்த்தனைகள் வந்து இந்த இறந்து போன குடும்பங்களுக்காக.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் உடனடியாக தேவையான ரெஸ்கியூ பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கணும் இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு.
விரைவில் இது எல்லாமே சரி செய்யணும். இதுக்கப்புறம் யாரும் பாதிக்கக்கூடாது. ஹாஸ்பிட்டலில் காயமடைஞ்சிருக்கிறவங்க விரைவில் குணமடையணும். இறந்து போன குடும்பத்துக்காகவும் இது எல்லாத்துக்காகவும் நம்ம துவா செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை பார்த்து மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.